அந்த வளைஞ்சு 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 பாம்பு பாதை. பாருங்க, ஜல்லிக்கட்டுக்கு போயினுக்கோம். ஜல்லிக்கட்டு மாடு ஒரு ரெண்டு மாடு நீ பிடிக்கணும்டா. நடக்கிற பாரு மாட்டை இன்னைக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாச்சா, பட்டை சேவல புத்தாக்குது.
மலங்காடு.
கருப்பு கோயிலா மாடை பாருங்க.
கருப்பர் கருப்பர்
நமக்கு இப்போதைக்கு பட்டை தான் தெரியுது. ஜல்லிக்கட்டு போய் நான் பேச காட்டுறேன். இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் நேர்ல பாக்குறேன்.
அலோவ் பண்றாங்க. ஆனா ஆவரங்காடுன்றது வந்து ரொம்ப ஃபேமஸ்டா. இன்னைக்கு வந்து அலங்காநல்லூர்ல நடக்கும். பழைய தொழுவம் இதுதான். இதுல இருந்து உள்ள வந்து இப்ப மாடு ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஃபுல்லா இன்னைக்கு மாடு தாங்க.
இது இந்த ஏரியா ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த மாடு போய் தான் அங்க ஜல்லிக்கட்டே ஆரம்பிக்கும்.
நான் சொன்னேன் இல்லையா, அந்த வளைஞ்சு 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 பாம்பு பாதை, சிங்கப்பாதை, பாம்பு பாதை.
எடுக்கலையாங்க?
அங்க வந்துட்டோம் நாங்க உள்ள.
பண்றேன் 50,000க்கு மேல கொடுக்குறோம்.
கத்துறான் மைக் வாங்க, கத்துறான், பேசணும் பேசுறேன்.
எனக்கே வந்து
பாருங்க, ஜல்லிக்கட்டுக்கு போயினுக்கோம். இப்போ வந்து ஜல்லிக்கட்டு மாடு அப்படியே நீங்க வந்து அந்த வளைவு பாதையும் பாருங்க. ஏய் மச்சான், ஒரு ரெண்டு மாடு நீ பிடிக்கணும்டா.
நீ
ரெண்டு மாடு நான் பிடிச்சே ஆகணும். இறங்குறேன் ஃபீல்ட்ல. அது நம்ம தெரி விஜய் மாதிரி.
இந்த சைடு குத்தி அந்த சைடு வரும் உனக்கு.
அது வந்த பாத்துக்கலாம். டேய் ஜான் ராம்படா, நானு ஜான் ராம்பெல்லாம் மாடா இருக்கேன், அவனை பாத்துக்க மாட்டான். நான் அடுக்கிறேன் பாரு மாட்டேன். இன்னைக்கு ஃப்ரெஷரா வந்து முதல் நாளே பிடிக்க போறேன்.
ஆமா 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 ஆமா.
ரெண்டு மாடு இந்த சைடு, ரெண்டு மாடு அந்த சைடு.
சரி சரி சரி.
என்ன மச்சா பட்டை சொல்ல புத்தாக்குது. அது ஐயோ மச்சா, அது திமிரு மறுபடியும் சாஞ்சு நிக்குது.
ஆமா,
உங்களுக்கு கேமரா தெரியுதா தெரியல, சரியா தெரியல. அப்படியே திமிருலாம் ஒரு சைடு சாஞ்சு நிக்குது. இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் வாட்டி ஜல்லிக்கட்டு போறேன். இந்த மாதிரி காலையெல்லாம் ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறேன். அப்படியே நீங்க ரூட்டையும் பார்த்துங்க. இங்க வேற டிவோட்டிஸ் இவங்கெல்லாம் பழனிக்கு இவங்க ஊர்ல இருந்து நடந்தே போவாங்களாம்.
4 நாள் 3 நாள் கணக்கு.
4 நாள் 3 நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போற மாதிரி இவங்க இங்கேருந்து பழனிக்கு போறாங்க. எத்தனை 200 கிலோமீட்டர் இருக்க மாட்டா இங்கேருந்து?
பழனி 180 கிலோமீட்டர் நம்ம வரும்.
180 கிலோமீட்டர். செம்ம ரூட்டுங்க இது. ஆனால் வரும்போது செம்ம த்ரில்லிங் ஆச்சு ஓட்டுறது.
இந்த இடம் நல்லா இருக்கும். வர இடம்
எல் ஷேப்பு தான் எல்லாமே, எல் மாதிரி பண்ணிட்டு தான். ஸ்பீடாக வந்து கொஞ்சம் ஓட்டினா புதரில் இறக்கிடுவீங்க.
இந்த ஏரியா அழகா இருக்கும். இது லெஃப்ட்லலாம் ஃபுல்லா மலை காடு தான்.
ம்
இதெல்லாம் மலங்காடு.
பீக்காரா மலைய மலைன்ற இதுவா
மலை, இந்த கல்லு கல்லு காடு, மலை காடுன்ற மலைமா.
மலைன்னு நினைப்பேன். மலை மலை எனக்கு அப்படியே ஸ்லாண்டிங்காக ஹைட்டாகவே இல்லை.
ஏ அங்க குவாரி இருக்குடா உள்ள.
கல்குவாரி எவ்வளோ வச்சிட்டாங்களா?
உடச்சு எல்லாம் இது பண்ணிட்டாங்க.
அட பாவிங்களா பாருங்க, மலையை உடச்சி தர மட்டமாக்கிட்டானுங்க. இதான் சீமா கத்து கத்து கத்துறான். இப்படி பண்றீங்களாடா அநியாயம்.
டேய் அரசியல் வேணாம்டா, நமக்கு எதுக்குடா இது?
பாலிடிக்ஸா?
நம்ம எல்லா கட்சியிலையும் போய் நிப்போம்.
ஏய் நான் யாரையும் சப்போர்ட் பண்ணலடா, அவர் கத்துறாருன்னு சொல்றேன்.
அவருன்னு சொல்லு.
அவரு இங்க பாருங்க, இங்கதான் அந்த பாதை. எங்க போனாலும் பாதை தான்.
எல்லா இடமும்
டக்குன்னு ஒரு கேப்சர் போகும்போது வருது.
இங்க எப்படின்னா அந்த பஸ் டிராவல் ஆகும், அவ்வளோ அழகா இருக்கும். இங்க கருப்பு கோயில் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு எல்லா இடத்துலயும் இருக்கும் சாமி. அதுதான் எங்களோட காவற்கரை தெய்வம் மாதிரி.
கருப்பு கோயிலா?
கருப்பர் கருப்பர் ஒரு வேலா இருக்கும்.
கருப்பு.
ஆமா ஆமா ஆமா.
எல்லை சாமி மாதிரியா?
இங்கதான் தூண்டியா கருப்பர்னு ஒரு கோயில் இருக்கு.
ஆ.
அந்த தூண்டியா கருப்பரை வந்து நிறைய நீங்க யூடியூப்ல போட்டா தெரியும். இங்கதான் இந்த ஊர் உள்ளதான் இருக்கு.
தூண்டியா கருப்பரா?
ஆமா ஆமா. அது என்னன்னா ஒரு லட்சக்கணக்கான வேல் இருக்கும், அதுல வேண்டிட்டு வச்சிருப்பாங்க.
ஆ. எங்கடா அது? அதெல்லாம் போய் பார்க்கணும் மச்சான்.
உள்ள இருக்கு.
லட்சமா?
ஆமா ஆமா, லட்சத்துலதான் இருக்கும், அவ்வளவு இருக்கும்.
ம் ம் ம்
அங்க ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லுவாங்க.
ம்.
யாராவது ரொம்ப பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி இந்த காசு வெட்டி போடுற கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஆ, புரியுது புரியுது.
அதெல்லாம் அங்க பண்ணுவாங்க.
காசு.
கிடா வெட்டி நிறைவேறிச்சுன்னா கிடா வெட்டி எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க.
ம் ம்.
அப்புறம் வந்து வேல் அடிச்சு வைப்பாங்க, வேண்டுதல்.
வேண்டுதல் இதெல்லாம். ம்.
அப்புறம் அந்த மாதிரி சரக்குலாம் அடிக்கக்கூடாது, ஏதாவது வேண்டிக்கணும்னா அங்க வந்து வேண்டிக்கிட்டு கயிறு கட்டிடுவாங்க கையில.
ஆ. ஓகே.
கட்டிட்டாங்கன்னா ஒருத்தனும் தண்ணி அடிக்க மாட்டான், அதுக்காகவே ஓடி போயிடுவானுங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஓஹோ, சூப்பரா. அந்த ஊர் பேர் என்ன?
அதெல்லாம் நல்லா இதுதான் தூண்டியா இங்கயா, அது வளநாடு பக்கத்துல பொருவாயின்ற ஊர்ல இருக்கு.
ஆ. ம் ம்.
உள்ள போய் மாடு நிக்குது பாரு, பஸ்ஸு மாடு.
மாடை பாருங்க, காளைய பாருங்க, காளை. ஏய், குச்சிர போகிற ஐபிய மூமெண்ட்ல இருக்குது. நமக்கு இப்போதைக்கு படைக்கு தான் தெரியுது. ஜல்லிக்கட்டு போய் நான் பேச காட்டுறேன். பா, என்ன மாதிரி சைஸு, காஃப் மாஸ் எல்லாம் பார்த்தியா? டைஸ் எல்லாம் எப்படி இது பாரு.
கோயில் வழியா போய் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு.
ஆ பாரு.
கேஸ் விட்டாங்கன்னா போயிடலாம், இல்லைன்னா அப்படியே திருப்பிடலாம்.
ஆ.
மாடு நிக்குது பாருங்க.
காளை. ஏய் மச்சான், மச்சான் எல்லாம் ஏய் மச்சான் ஒரு ஐயோ
ஏன் இல்ல வரிசையில நிக்கும்டா எல்லாம். நீ நிறைய இல்ல, நீ இப்ப 1000 மாடு பார்க்கலாம்.
ஐயோ.
இங்க 600 மாடு தான் அலோவ் பண்றாங்க.
இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் நேர்ல பாக்குறேன்.
ஆனா போன வருஷம் 1200 மாடு
என்ன நம்பர்லாம் போட்டுறாங்க மச்சான். எப்படி இருக்குடா? வேற லெவலு. அவங்க வீட்டு மாட்டாங்க
அழைச்சிருப்பாங்க. ஏன்னா மாடு நம்பர் எழுதுறாங்கன்னா இது விட்ட உடனே எங்க போகும்னு தெரியாது, அதை கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வருவாங்க.
தெரியாது. மாடு கண்டுபிடிக்க நம்பர் ஃபோன் நம்பர் எழுதி வச்சுருக்காங்களா?
அதனால போன் நம்பர் அதுல எழுதிடுறாங்க மாட்டு மேல.
மாடு ஓடிடும் பிச்சின்னு.
யாராவது கால் பண்ணி சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி இந்த ஏரியால இருக்கு வாங்கன்னு. எல்லாம் பயப்படும்.
அதுல ஃபோன் நம்பர் பிச்சுன்னு ஓடும் உங்களுக்கு. மச்சான் வேற லெவலு இது. அங்க மாடு காங்கேய காளை மாதிரி. காங்கேயங்கால்னா அந்த கலர்ல இருந்தா காங்கேயங்கால இல்ல கலர் மட்டும் மேட்டர் கிடையாதா?
இது எனக்கு தெரியாது, சத்தியமா தெரியாது.
உனக்கே தெரியாதா?
காங்கேயங்காலை அப்படிலாம் இங்க இல்ல.
பிளாக் ஒயிட் அப்படி இது அந்த மாதிரி தான் காங்கேயம் காலைன்னுவாங்க.
ஆமா, அது மாதிரி இருக்கும். ஒயிட் ஃபுல் ஒயிட்ல இருக்கும்.
ம், அப்படி கூட இருக்கும்.
நிறைய வெரைட்டி ஆஃப் காளையெல்லாம் இருக்குது இங்க.
ஆ கலர்ஸ். சரி சரி.
எல்லா ஊர்ல இருந்தும் வரும் இது, எல்லா மாவட்டம், எல்லா பிரீடு.
ஆ. காங்கேயன்றது ஒரு பிரீடு தான்டா இது. அது வந்து ராஜபாளையம் அந்த மாதிரி.
அது அந்த சைடு, அந்த ஊர் சைடு, அது மாதிரி ஒரு ஊர் சைடு.
அதான் சொல்றேன், ராஜபாளையம் டாக் மாதிரி.
பட் இங்க இருந்து எல்லாமே வரும்.
ஆ.
சேலத்து, கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, இப்படி சிங்கம்புணரி, திருப்பத்தூர், இப்படி எல்லா ஊர்ல இருந்தும் காளைகள் வரும்.
ம் ம். நல்லா இருந்தா வரும். ம். அதான்.
இது வந்து பயங்கர பெரிய இடம். இது வந்து இந்த இடம் வந்து எங்கேயுமே அமையாது இது மாதிரிலாம். இது வந்து ஆவரங்காடுன்றது வந்து ரொம்ப ஃபேமஸ்டா.
அதான். ஆ
இது வந்து அந்த காலத்துல மஞ்சள் வரட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சின்னதா ஆரம்பிச்சு விடுறது.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் நாளடைவுல இப்ப கவர்மெண்டோட இதுக்கு ஏற்ற மாதிரி ஜல்லிக்கட்டா மாத்தி அந்த அளவுக்கு பெருசா பண்றாங்க.
ஆ
ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 தலைமுறை 6 தலைமுறைக்கு மேல இங்க நடக்கிறது எனக்கு தெரிஞ்சு.
இங்க 6னா 60 வருஷம்.
ஆமா ஆமா ஆமா. குறிப்பிட்ட ஒருத்தவங்களோட இடமா இருந்தது.
60 மேல இருக்குமாப்பா. ஒரு தலைமுறைனா எப்படி சொல்லுவாங்க? அந்த கணக்கு கால்குலேட் பண்ணுவாங்க.
அது
அது ஒரு ஆயுள் காலம் மாதிரி தானே ஒரு தலைமுறை.
ஆயில் காலம் மாதிரி.
அப்படின்னா 5னா 60னா.
அதுதான். இந்த மாதிரி இங்கதான் அந்த கோயில் அங்கதான் இருக்கு. அந்த கோயிலோட சாமி தான் அது. சரியா? இதுக்கப்புறம் என்ன ஆகும் ஆக்சுவலா என்னன்னா, இது வந்து இருக்கிறதுலே பெரிய இடம், சூப்பரா நடத்தக்கூடிய இடம் தான். அந்த அளவுக்கு பில்ட் பண்ணி நடத்துறாங்க. ஆனாலும் ஏன்
எத்தனை காலம் வச்சுங்க?
ஃபேமஸ் ஆகல அப்படின்னா, இன்னைக்கு வந்து அலங்காநல்லூர்ல நடக்கும். மதுரை அலங்காநல்லூர் வந்து அது ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஓ, அதுக்கா இவங்க டேட் மாத்த மாட்டாங்களா?
அதனால இங்க வந்து அதை ஃபேமஸ் பண்ணாம இருக்காங்க.
ஒரே டேட் தான் நடத்தி ஆகணும்னாங்க.
அப்படி பண்ண முடியாது. இது வந்து பாரம்பரியமா இன்னைக்கு தான் பண்றதுன்னு எங்களுக்கு இது பழைய தொழுவம் இதுதான். அந்த ஒயிட் கலர் தொழுவம்
சூப்பர்.
இதுதான். இந்த இடத்துல இருந்தா முன்னாடி ரிலீஸ் பண்ணுவோம் அந்த காலத்துல. இப்ப மாடு எப்படின்னா இதுல இருந்தே லைன்ல நிக்கும். இதுல இருந்து உள்ள வந்து பழைய வாசல் வழியாவே வந்து இப்படியே லைன்ல ஒண்ணு ஒன்னா ஒன் பை ஒன்னா வந்து இங்க செக்கிங்லாம் இங்க நடக்கும். மாட்டுக்கு செக்கிங்கு, அப்புறம் கூட வந்தவங்க சரக்கு அடிச்சிடக்கூடாது, தண்ணி அடிச்சிடக்கூடாது, எல்லாமே எல்லா போலீஸ்லாம் வந்துருப்பாரு.
எல்லாம் ஆபீஸ் போனாங்க.
வந்து இதோ இங்கதான் இப்ப மாடு ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்ம மேல மேடையில நிற்போம்.
ஓ, வேறையா? இங்கதான் ஒன்றும்
ஆமா, இது உள்ள வந்து வருவாங்க எல்லாமே. ஆமா, பாத்துக்குங்க. 9 மணிக்கு மேல ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் வந்துகிட்டு இருக்கு எல்லாம் மாடுலாம்.
மாடு வருது, மாடு மாடு ஃபுல்லா இன்னைக்கு மாடு தாங்க. இன்னைக்கு காணும் பொங்கல். ஆனா நமக்கு இன்னைக்கு நம்ம வீடு ஃபுல்லா இன்னைக்கு மாடு தான். சூப்பர்.
கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த ரூட்ல எல்லாம் வர முடியாது. நீ
அவ்வளோ பேசியா இருக்கா
ஒரு எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5000 பேருக்கு மேல வருவாங்க.
இங்கடா?
ஆமா ஆமா
அவங்க கூட கேட்குமா? இங்க
ஆமா. இது இந்த ஏரியா ஃபுல்லா இருக்கும். இந்த ஏரியா ஃபுல் கிரௌடு நிற்கும். மாடு கீடு எல்லாம்.
மாடு இப்படிதான் ஓடுமா?
ஆமா, இதுலதான் ஓடும். அப்படியே ஓப்பனா அப்புறம் வந்துடும். அதனால அங்க நின்று பிடிக்கிறவங்கள விட வெளியே வந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்கிட்டையும் இங்க பூந்து ஓடும் மாடு. அப்பதான் கேர்ஃபுல்லா நடந்து வரணும். பின்னாடி இருந்தும் வரலாம், சைட்ல இருந்து வரலாம்.
இதான் வீடியோ பாக்குறேன், மட்டைக்குல குத்துது. ஒருத்தன் கார்ல ஓஞ்சிருக்கிறான், ஏதோ வேனுக்கு பின்னாடி போய் ஒரே குத்து மட்டைக்குல.
அதனாலதான் எப்பயுமே சைட்ல இந்த மாதிரி இதெல்லாம் மிச்சரு அந்த இதெல்லாம் சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நம்ம வாங்குவோம் ஸ்நாக்ஸ். அப்புறமா இங்க பாரு, ஜல்லிக்கட்டை முடிச்சு நாங்க இப்ப மேல இருந்தா கூட நம்ம ஆட்கள்லாம் கூட்டிட்டு நீ அந்த கோயில் இருக்குல்ல அப்படியே பின் சைடு போங்க, ஃபுல்லா மாடு நிக்கும். எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு அங்க விளையாட்டு பொருள் ஜாமான் அந்த சின்ன பசங்க திருவிழால எப்படி இருக்குமோ கோயிலுக்கு பின்னாடி கோயிலெல்லாம் போய் பார்த்துட்டு அங்க வந்து திருவிழா காலத்துல எப்படி இந்த இதெல்லாம் விற்பாங்க, முறுக்கு மிச்சரு விளையாட்டு ஜாமான் அது மாதிரி சூப்பரா இருக்கும்.
சொல்லு. ஆமா ஆமா ஆமா.
அது எல்லாத்தையும் அழகா நீங்க வீடியோ கவர் பண்ணலாம். மாமா வீடு அது மாதிரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு மக்கள்லாம் திரட்டிட்டு திருப்பி இங்கே தான் வர போகிறோம். செம்ம எக்ஸைட்டடு. ஜல்லிக்கட்டு இன்னைக்கு நம்ம விலாக். இது கொஞ்சம் பெரிய விலாக் தான் இருக்கும். நான் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
இந்த ஊர் பூரா நவீனுக்கு மாமா மச்சான் தான். ஒரு மாமா வீட்டில் ஏதோ கொடுக்க போயிருக்கான். வந்தோடனே நம்ம வீட்டுக்கு போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான் ஜல்லிக்கட்டுக்கு. இந்த ஜல்லிக்கட்டு இந்த ஊரையே ஒரு என்டர்டெயின்மெண்ட், எப்படி சொல்ற, ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த நம்ம இந்த ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம்லாம் பண்ணோமே, இந்த என்ன சொல்றாங்க, ஏதோ ஒன்று இருந்துச்சு, மறந்துட்டேன். இந்த பீச்ல எல்லாம் மெரினா பீச்ல போராட்டம் இருந்துச்சு, அப்போ பேன் பண்ணி வச்சிருந்தாங்களே. எவ்வளோ பேரோட சந்தோஷம், ஒரு எப்படி சொல்றது, இந்த ஊர்லாம் வந்து பார்த்தா தான் தெரியுது அவங்க எவ்வளோ ஒரு சந்தோஷமா இந்த ஜல்லிக்கட்டோட அந்த காலங்காத்தாலே அவங்க ப்ரிப்பேர் ஆகுறது, அந்த மாடுக்கு துண்டு கட்டுறது, அது இதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆஸ்பீஷியஸாக இப்போ வரைக்கும் வச்சிருக்காங்க. அதை போய் பேன் பண்ண வேலைக்கு ஆகுமா?
என்னது?
இல்லை, ஜல்லிக்கட்டை பேன் பண்ணி இந்த நான் பார்க்குற ஒரு வைப்பு இருக்கு இந்த ஊர்ல. இந்த காலையில எல்லாருமே அந்த மாடை பத்தி பேசின்னு அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க. அதை போய் பேன் பண்ணி அதை வந்து நடக்க முடியாம பண்ண எவ்வளோ தப்பான விஷயம் அது.
ஆமா, இது இப்ப என்ன இஷ்யூனா, இப்ப எங்க ஊர்ல வந்து போன வருஷம் 900 மாடு விட்டுருந்தோம்.
ஆ ஆ
இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த தடவை நீங்க 500 தான் விடணும்.
ஆ அது இது பண்ணிட்டாங்களா?
அப்போ குறைக்கிறாங்க. ஏன் குறைக்கிறாங்க?
ஆ
ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதுல என்ன பிரச்சனையோ அதை பேசுங்க, முன்னாடியே அதுக்கு ஏதாவது பண்ணுங்க. இப்போ வந்து இப்போ அலங்காநல்லூர்லாம் நல்லா பேர் எடுக்குது, அந்த மாவட்டம் பேர் எடுக்குது அப்படின்னா அது கவர்மெண்ட்டோட இது ஹெல்ப்பும் இருக்கணும்ல. அது மாதிரி எங்களுக்கும் பண்ணாங்கன்னா இது எங்கேயோ லெவலில் போகும். இப்போ மினிஸ்டர்ஸ்லேருந்து எல்லாரும் அங்கே தான் போகிறாங்க. இது வந்து ஒரு தாளா வந்து பார்த்துருக்காங்களான்னு கேளுங்க. பாரு எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாரு அந்த மாடு வர்றதுக்காக, கோயில் மாடு. இப்போ வந்ததுன்னா அப்படியே செம்மையா இருக்கும் அதெல்லாம். இந்த ஜீவ சமாதி இருக்குல்ல, அங்கே வந்து அதான் போவோம். இந்த ஃபர்ஸ்ட் இந்த மாடு போய் தான் அங்கே ஜல்லிக்கட்டே ஆரம்பிக்கும்.
ஆரம்பி ஃபர்ஸ்ட் கோயில் மாடு.
ஆமாம், இந்த மாடு போகணும்.